மூன்றாம் உலகப்போர் மறுபடியும் வந்தாச்சு. இந்த வார்னிங், உலகையே காப்பாத்தப் போவது இந்தியாவாம். நிபுணர்கள் சொல்றது உண்மையா? பெங்களூர்ல ஒரு ஃபவுண்டேஷன் வெளியிட்ட ரிப்போர்ட் உலகத்தின் எதிர்காலம் 2035 பத்தி ஒரு பயங்கரமான விஷயத்த சொல்லியிருக்கு. முன்னாள் தேசிய ஆலோசகர் எம்.கே. நாராயணன் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? மூன்றாம் உலகப் போருக்கான காலம் நெருங்கிவிட்டதாம். ராணுவத்துல தொழில்நுட்ப வளர்ச்சி, சைபர் தாக்குதல்கள் அதிகரிப்பு, முக்கியமா நாடுகளுக்கிடையே பரஸ்பர புரிதல் குறைஞ்சதுதான் இதுக்கு காரணமாம். இதுக்கு அவரே சொன்ன லேட்டஸ்ட் உதாரணம் நம்ம கல்வான் பள்ளத்தாக்கு மோதல் தான். சும்மா இல்ல, உலக நாடுகள் இப்ப பிளவுபட்டு நிக்குது. இப்போ இந்தியா மறுபடியும் அணிசேரா கொள்கைய புதுசா கொண்டு வந்து உலக நாடுகளுக்கு நடுவுல ஒரு பாலமா நிக்கணும்னு சொல்றாங்க. முன்னாள் வெளியுறவு செயலாளர் கன்வால் சிபல் என்ன சொல்றார்னா, ஒரு காலத்துல பேச்சுவார்த்தை, சமரசம் தான் ராஜதந்திரமா இருந்துச்சு. ஆனா இப்போ அதெல்லாம் இல்லாம ராஜதந்திரம் வேற லெவலுக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்றார். இவ்வளவு குழப்பத்துக்கு நடுவுல ஒண்ணு மட்டும் உறுதியா இருக்கு. மூணாவது உலகப்போர் வராம தடுக்கிறதுல இந்தியாவோட பங்கு மிக மிக முக்கியம். எல்லா நாடுகளும் ஒரு பக்கம், நடுவுல நாம தனிச்சு நிக்கிறது தான் உலகை காப்பாத்துற ஒரே வழி. இந்தியா அந்த பாதையில போகுமா? இந்த சவாலை நாம ஏத்துக்கலாமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.